அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களுக்கு மிக முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பும் கவலையும், முதன்மையான எதிர்பார்ப்பு, முதன்மையான கவலை, முதன்மையான ஆதங்கம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன் பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக உருவாகி வரணும் அப்படிங்கிறது தானே எல்லாருடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், கவலைகள். அதுதான் பிரார்த்தனைகளில் முதன்மை இடத்தை வகிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அல்லாட்ட அதிகம் அதிகமாக கேட்கக்கூடிய துவால வந்துட்டு முதன்மையானது என்ன அப்படின்னா, தான் பெற்றெடுத்த பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக உருவாகி வரணும் அப்படிங்கிறது தான் இருக்கும். ஒரு எக்ஸலண்ட்டான பயிற்சி ஒன்று சொல்கிறேன். அந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செய்யுங்க, உங்கள் பிள்ளைகளிடம் அதை நிறைவேற்றுங்க. அது வந்து மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்துவதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். லெகசி என்று ஒன்று இருக்குது பாருங்க, தடயம், அதாவது சுவடுகள், தடயம். நீ வாழ்ந்ததற்கான சுவடுகளை ஏற்படுத்திட்டு போகணும். இந்த செய்தியை திரும்ப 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 உங்கள் பிள்ளைகள்கிட்ட அவர்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டு விடாத வகையில், திகட்டி விடாத வகையில் அழகாக, அமைதியாக, பக்குவமாக, அன்பாக சொல்லணும். நீங்கள் வாழ்ந்ததற்கான சுவடு இருக்கணும் பாப்பா, நீ வாழ்ந்ததற்கான சுவடு இருக்கணும், தடயத்தை பதிச்சுட்டு போகணும். இந்த பயனுள்ள வாழ்க்கை வாழும்போது நீ வாழ்ந்ததற்கான சுவடு ஏற்படும். அப்போ உன் வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்கி கொள்ளும்போது உன்னுடைய அறிவையும் உனக்கு கொடுக்கப்படக்கூடிய எல்லா வகையான ஆற்றலையும் அமானிதமாக கருதி அதை பயனுள்ள வகையில் நீ ஆக்கிக்கொள். நீ வாழ்ந்ததற்கான சுவடு ஏற்படும், தடயம் ஏற்படும். உனக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் அனைவரும் உனக்காக பிரார்த்தனை செய்வார்கள். இந்த செய்தியை உங்கள் பிள்ளைகளுடைய உள்ளங்களில் தொடர்ச்சியாக விதைச்சிக்கிட்டே வாங்க. உங்கள் கண்ணு முன்னாலே எவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படுதுன்னு பாருங்கள். பிள்ளைங்க சொல்லு பேச்சு கேட்குதில்ல, மதிக்குதில்ல, அது சரியான பாதையில் வந்துட்டு வரமாட்டேங்கிறாங்க, தொழுவு போக மாட்டேங்கிறாங்க, அது செய்ய மாட்டேங்கிறாங்க, இது செய்ய மாட்டேங்கிறாங்க, இப்படி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த செய்தியை தாயும் தந்தை, இது உலகத்தில் வேறு யாராலும் இதை விதைக்க முடியாது. யார் விதைச்சாலும் அது வீரியமாக இருக்காது. அத்தாவும் அம்மாவும் வாப்பா அம்மா விதைச்சா தான் வீரியமாக இருக்கும். அது துவால. அது நீங்கள் உள்ளத்தில் விதைக்கும் போதே உங்கள் மனசில் வந்துட்டு ஒரு துளி அளவுக்கு கூட மாற்று சிந்தனை இருக்காது, சுயநலம் இருக்காது. பாப்பா, நீ இந்த உலகத்தினுடைய தலை சிறந்த அறிஞனாக உருவாகி வரணும், நீ வாழ்ந்ததற்கான சுவடை ஏற்படுத்தணும், அடையாளம் இருக்கணும், லெகசியை விட்டுட்டு போகணும், சந்ததி சந்ததிகளுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கணும். இதையெல்லாம் சொல்லும்போது அந்த பிள்ளை திரும்பி கேட்கும், பாப்பா அந்த லெகசினா என்ன, அந்த தடயத்தை எப்படி விட்டுட்டு போகிறது? உன் கல்வியின் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய அறிவு இருக்குது பாரு, அந்த அறிவை வந்து பயனுள்ளதாக ஆக்கிக்கொள். நீ ஆராய்ச்சியை நோக்கிப்போ, உன் வாழ்க்கை பயனுள்ளதாக மாறும், நீ வாழ்ந்ததற்கான சுவடுகள் இருக்கும். ஆராய்ச்சினா எதை ஆராய்ச்சி பண்ணுறது அப்படின்னு அந்த பிள்ளை கேட்கும். எப்படி ஆராய்ச்சி பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் என்ன சொல்லுங்க அப்படின்னா, உன்னுடைய ஆராய்ச்சி உன் ரப்பு அல்லாஹ், உன்னை படைத்த ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் ஆய்வு செய்ய சொல்லியிருக்கிறானோ அவனுடைய படைப்புகள் குறித்து அதில் எது உனக்கு பிடிச்சிருக்குதோ அதை நீ ஆய்வு செய். சிம்பிளான விஷயம். இதுக்கு பெரிய பட்டப்படிப்பு படிக்கணும், அவ்வளோ நாலேஜ் தேடணும், அதெல்லாம் தேவையில்லையே. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை எதிர்பார்ப்பு இருக்குது பாருங்க, அந்த மகிழ்ச்சியான தூய்மையான எதிர்பார்ப்பு அங்கே தான் முக்கியமானது. இது தாய் தந்தைகிட்ட தானே இருக்கும். மிக தூய்மை, 100% தூய்மையான ஒரு எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பை உங்களுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் விதைக்கிற உன்னை படைச்ச ரப்பு அவன் படைத்திருக்கக்கூடிய இந்த படைப்புகளில் எதிலெல்லாம் ஆய்வு செய்ய சொல்றானோ அதில் உனக்கு எது பிடிக்குதோ அதில் ஆய்வு செய். அப்படி ஆய்வு செஞ்சீன்னா அல்லாஹ் அதுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய ரகசியத்தை வெளிப்படுத்துவான். அந்த ரகசியங்கள் உனக்கு உன் அறிவுக்கு எட்டும். அது அதன் மூலமாக இந்த பூமியும் மனிதகுலம் உயிர்களும் பலனடையும். இந்த லெகசிங்கிற இந்த விஷயம் இருக்குது பாருங்க, சுவடுகள், வாழ்ந்ததற்கான சுவடுகள். இதை விதைக்காதனால தான் இன்னைக்கு இலக்கு என்னன்னு தெரியாம பிள்ளைங்க பட்டதாரி ஆகிறதுலையும் வேலை வாய்ப்பை பெறுவதிலையுமே கவனமாக இருக்கிறாங்க. அந்த வேலை வாய்ப்பை பெறுவதன் மூலமாக தனக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை தன் நிலையை அதிகரித்துக் கொள்வதற்கு அதுலேயுமே கவனமாக இருக்கிறாங்க. வாழ்ந்ததற்கான சுவடுகள் இருக்கணும், லெகசியை விட்டுட்டு போகணும். அந்த லெகசியை விட்டுட்டு போனவங்க கடந்த காலங்களில் வரலாற்றில் யாரெல்லாம் அது போன்று வாழ்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தானே இன்றைக்கு நம்ம பாடமாக படிக்கிறோம். நமக்கான கல்வி வந்துட்டு அதாத்தானே இருக்குது, அவர்களுடைய வாழ்க்கை முறை தானே கல்வியாக இருக்குது. அப்போ நம்ம வாழ்க்கை முறை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கல்வியாக இருக்கணுமா வேண்டாமா? பிள்ளைகளை தூண்டி விடுங்க, சிந்தனையை தூண்டி விடுங்க. சரியான சிந்தனைக்கு, உண்மையான சிந்தனைக்கு அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது. அது மிக ஆழமாக போகும், வேர்கள் விட்டு விருட்சமாக வளர்த்து அது வளரும். அது மகத்தான பலன்களை தருவதை ஒன்று இந்த பூமியில பார்ப்போம், இல்லைன்னா நாளைக்கு வந்து மஹ்ஷர்ல பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய மகத்தான வாய்ப்புகளை மூமினான பிள்ளைகள் அனைவருக்கும் தந்தரல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.